தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் வளர்ச்சித்துறை அலுவலர்களின் இருபத்தி அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது மாவட்ட தலைவர் ராஜா சிங் மாவட்ட செயலாளர் மணி ஆகியோர்களின் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் பணியாளர்கள் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே இருபத்தி ஓர் அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது இதில் வளர்ச்சித் துறையில் காலியாக உள்ள ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை காலி பணியிடங்களையும் உடனே நிரப்ப என்றும் ஊராட்சி செயலர்களுக்கு சிறப்பு நிலை தேர்வு நிலை வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம் உள்ளிட்ட விடுபட்ட உரிமைகளை வழங்க வேண்டும் உதவி செயற்பொறியாளர் நிலை பதவி உயர்வை மேலும் காலதாமதமின்றி வழங்க வேண்டும் கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது நீக்கம் உள்ளிட்ட அனைத்து வீடுகள் கட்டும் திட்டங்களுக்கும் உரிய பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும் வளர்ச்சித்துறை ஊழியர் மீது திணிக்கப்படும் பிற துறை பணிகளை முற்றிலும் கைவிட வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பி மறியலில் ஈடுபட்ட போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி பேருந்து நிலையத்தில் ஏற்றி சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர் இன்றைக்கு அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் ஊரக வளர்ச்சித் துறையிலே நீண்ட கால நிலுவை கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களே இந்த சாலை மறிய போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதில் ஒரு பகுதியாக இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுடைய இந்த இருபத்தி ஒரு லட்சம் நிலுவை கோரிக்கைகளை இந்த தமிழக அரசு தீர்த்திக்கு பார்த்து நிதி சாராத கோரிக்கைகள் தான் இந்த கோரிக்கைகள் இதுல எந்த விதமான நிதி சார்ந்த கோரிக்கைகள் இல்லை ஊழியர்களுடைய குமுறல்களை இந்த தமிழக அரசு கேட்டு இன்றைக்கு வளர்ச்சித்துறை ஊழியர்களுடைய பணிச்சுமைகளை எல்லாம் பரிசிட கொண்டு இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் நிமித்தமாக இந்த தமிழக அரசு என்கிற கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் இந்த சாலை மறியல் போராட்டத்திலே இந்த தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் எங்களுக்கு நேற்று ஏதா நேற்று நாள்தான் நேற்று அவங்களுடைய முடிஞ்சு நேற்று நாங்கள் பொறுப்படைந்து இனிமே வரும் காலங்களில் எங்களுக்கு இன்னும் அதை கிடையாது அதிகமா தான் இருக்கும்